தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சர்ச்சைக்குரிய விவாதம் தான். இப்போ ஒரு 4-5 நாளாக அந்த மாதிரி ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்குது. அந்த சர்ச்சைக்கு காரணம் அண்ணன் seeman அவர்கள் வச்சு தான் அந்த சர்ச்சை ஓடிட்டு இருக்குது. அவர் rss மேடையில் விஜில் அந்த அது வந்து ஒரு rss அமைப்புடைய இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வார்த்தை சொல்லியிருப்பார். பிராமணன் என்கிற கடப்பாரை வச்சு திராவிடம் என்கிற தூணை உடைப்பேன்னு சொல்லியிருப்பார். அதை விட பார்த்தீங்கன்னா பார்ப்பான் என்பது சரிசமமாக பார்ப்பான், அதுதான் பார்ப்பான் அப்படின்னு அண்ணன் seeman சொல்லியிருப்பார். இப்போ இதில் என்ன ஒரு சின்ன ஒரு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திரத்துக்கு முன்னால் இருந்து சாதியங்கள் பிரிக்கப்பட்டதே பார்ப்பனால தான். அதாவது ஒரு வெள்ளைக்காரங்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாப்பவுமே வெள்ளைக்காரனுடைய பிஏ யாரான்னு பார்த்தீங்கன்னா பாப்பானா தான் இருப்பான். ஒரு கவுண்டரோ ஒரு தேவரோ ஒரு முதலியாரோ ஒரு நாடாரோ யாருமே வந்து ஒரு வெள்ளைக்காரனுக்கு பிஏவாக இருந்தது கிடையாது. அத்தனை பேரும் அவனை எதிர்த்து சண்டை போட்டவங்களாக தான் இருப்பாங்க, கடின உழைப்பாளிகளாக இருப்பாங்க. இவன் பார்ப்பான் என்ன பண்ணுவான்னா நமக்கு வேலை கொடுப்பான். நம்மளது வந்து குலத்தொழில் தான், அப்படித்தான் நம்மளை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பெரியார் வந்தாங்க, அதுக்கப்புறம் தான் எல்லாம் மாற ஆரம்பிச்சது. அது ஒரு சின்ன உங்களுக்கு கஷ்டமாக இருக்கணும் அந்த வார்த்தை பேசும்போது, என்னடா இப்படி பேசுகிறானே அப்படின்னு. சில விஷயங்கள் நான் பேசிக்கணும், பகிர்ந்துக்கிறதுக்கு விரும்புகிறேன். அந்த கஷ்டமான வேலையில் நம்ம செய்கிறத அவன் நின்று வேடிக்கை பார்ப்பான். அவன் வேலை செய்ய மாட்டான். அவன் நமக்கு வேலை கொடுப்பான், கொடுத்துட்டு நின்று வேடிக்கை பார்ப்பான். அதுதான் பார்ப்பான் அப்படிங்கிறது தான் பெரியாருடைய கருத்தாக இருக்குது. ஆனால் அதைவே வந்து அண்ணன் seeman என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையுமே சமமாக பார்ப்பான், அதுதான் பார்ப்பான் அப்படின்னு சொல்கிறார். இப்போ அப்படி அது கொஞ்சம் முரண்பட்டதாக இருக்குது. நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏன்னா நம்மளை கருவறைக்குள்ளே வரக்கூடாதுங்கிறான். அதாவது ஜாதி அப்படின்னாவே பார்ப்பான் மட்டும்தான் உயர்ந்த ஜாதி. மற்ற யாராக இருந்தாலும் சரி, அது கொங்கு வேளா கவுண்டராக இருந்தாலும் சரி, தேவராக இருந்தாலும் சரி, நாடாராக இருந்தாலும் சரி, செட்டியாறு, முதலியாறு, கோணாறு, யாராக இருந்தாலும் சரி, அத்தனை பேர் சூத்திரவாள். அவனை வந்து உயர்ந்த சாதி கிடையாது. ஒரே சாதி உயர்ந்த சாதி, அது பாப்பா சாதி தான். அது மட்டும் தான் அவன் அப்படி தான் வச்சிருக்கிறான். இன்றைக்கி அவன் தான் இருக்கிறான். நானா இப்போ அது ரெண்டையும் நாளாக யோசிச்சு பாருங்க, எது பெரியார் சொன்ன கருத்து சரியாக வருதா இல்லை அண்ணன் seeman சொல்கிற கருத்து சரியாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு அதில் கொஞ்சம் முரண்பட்ட ஒரு விஷயங்கள் தெரியும். இப்போது அதனுடைய யார் சொன்ன கருத்து சரிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நாம் தமிழர் உறவுகள் அனைவரும் நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் தயவு செஞ்சு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. seeman அண்ணன் சொன்னது சரியா அல்லது பெரியார் சொன்னது சரியான்னு பாருங்க. ஏன்னா சமமாக பார்ப்பது பார்ப்பான் அப்படிங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதை தான் நான் உங்க கூட சொல்கிறேன். அவன் வந்து நமக்கு எதிரி தான். திராவிடம்ங்கிறது ஒரு கேன்சர் மாதிரி, ஆரியம்ங்கிறது ஒரு கொரோனா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது கூட நம்மளை தனிமைப்படுத்தி இருந்து அதிலிருந்து கொரோனா காப்பாற்றிக்கலாம். ஆனால் திராவிடம்ங்கிற கேன்சரில் நம்ம சிக்கிட்டோம்னா மருந்தே கிடையாது. சும்மா சொல்லிக்கலாம் கேன்சருக்கு மருந்து இருக்குன்னு. அது வந்து ரொம்ப கொடிய நோய், அதுலேருந்து தப்பிக்கவே முடியாது, நம்ம மரணம் தான். அந்த மாதிரி தான் திராவிடம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள ஆக்கிரமிப்பு செஞ்சு நம்ம நிலங்களை அவன் ஆக்கிரமிச்சுட்டே வந்துக்கிட்டு இருக்கிறான். அதிலிருந்து நம்ம முதல்ல விடுதலை பெறுவதற்காக ஆரியம்ங்கிற கடப்பாரை பயன்படுத்தி நான் உடைக்கிறேன் திராவிடத்தை அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் அவர் அது பேசுகிறாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிங்கத்தோட குகையிலேயே அதை சந்திக்கிறார். எங்கே rss மேடையிலேயே அதை அவர் பேசுகிறாரு. அதெல்லாம் நம்ம வந்து பாராட்ட வேண்டிய விஷயம்தான். அந்த பார்ப்பான்ங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும்தான் இல்லை, நான் வந்து நான் முரண்படுறது எப்படின்னா இந்த மாதிரி அவன் வந்து பார்ப்பான், வேலை செய்ய மாட்டான், நம்ம செய்கிற வேலையை நின்று வேடிக்கை பார்ப்பான், அதுதான் பார்ப்பான் அப்படின்னு பெரியார் அந்த காலத்தில் சொன்ன ஒரு செய்தி இது. அதை வந்து இப்படி இவர் seeman வந்து இப்படி மாற்றி சொல்லியிருக்கிறாருங்கிறதுனால அந்த கருத்தை மட்டும் நான் மாற்றி உடன்படுறேன். அதனால் அவர் வந்து அந்த விஜில்ங்கிற அந்த மேடையில் பேசுனதெல்லாம் வரவேற்கத்தக்கதான். சிங்கத்தை வந்து அதனோட இடத்துலையே சந்திக்கிறோம், அது ஒன்றும் பெருசு இல்லை. இவங்கள மாதிரி வெள்ளை கூட பிடிக்கிறது, ரைடுன்னு வந்தால் நிர்மலா சீதாராமனை பார்க்கறது, எங்கள் seeman வீட்டுக்கு தான் ரைடு விடணும் இத்தனை தான் பேசுகிறாரு, உடனே சங்கிங்கிற ரைடு வரலை அப்படின்னா சங்கி அப்படிங்கிறது, இதெல்லாம் என்ன ஒரு கணக்குன்னு தெரில. seeman வந்து இதில் வந்து நம்ம அவர் அண்ணனை வந்து அவர் பாராட்டியே தீரணும், அதில் எல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. தன்னுடைய கொள்கையை எந்த இடத்துலையா இருந்தாலும் அவர் மாற்றாமல் பேசுகிறார், அதுதான் முக்கியம் நமக்கு. அது பார்ப்பானா இருந்தா என்ன, இந்து முஸ்லீமாக இருந்தா என்ன, கிறிஸ்தவராக இருந்தா என்ன, வேற யாரா சீக்கிய மதமாக யாராக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல தமிழன் முக்கியம் அப்படிங்கிற தமிழ் உறவுகளை அவர் முன்னாடி நிறுத்தி பேசுறதுல வந்து அண்ணன் seeman அவர்களை நம்ம வரவேற்று தான் ஆகணும். ஆனால் இந்த சில சங்கிகள்னு சொல்கிறது வந்து முட்டாள்தனமான பேச்சு. அவர் போய் rss மேடை ஏறிட்டார், மேடை ஏறிட்டார். rss யோ மோகன் பகவத்தையே கை குலுக்கிட்டு பேசலாம், தப்பு கிடையாது. என்ன பிரச்சனை, நீ உன் இடத்துல இரு. அங்கே போய் நின்று நான் வந்து அவங்களுக்கு அடிமையாக போகிறது தான் தப்பாக தவிர, அங்கேயும் என் தமிழ் அப்படின்னு நான் முக்கியம் கொடுத்து பேசுறது, நீ என்ன இருந்தாலும் ஆரியம் தான் அப்படின்னு நான் சொல்லி பேசுறது வந்து தவறு இல்லை. அது மோகன் பகவத் என்னன்னா யாராக இருந்தால் தான் என்ன, நரேந்திர மோடியே இருந்தாலும் சரி, அமித்ஷாவே வந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஆரியத்துக்கு கூஜா தூக்குற ஆள் தான் ஏன்? இவங்க ரெண்டு பேரும் ஆரியர் கிடையாது, அப்படிதான் நான் நினைக்கிறேன். எப்படிங்கிறது தெரில. இவர் டீ கடைக்காரர் ஆரியர் கிடையாது, அது நல்லாவே தெரியுது. அமித்ஷா யாருன்னு தெரில, அவரும் ஆரியராக இருக்க மாட்டார். தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரியல அவங்க யார். ஆனால் டீ கடைக்காரர் இல்லை, நான் சொல்கிறது மோடி ஜி பிரதமர் அவர் தான் சொல்கிற டீ கடைக்காரன்னு அவர் தான் சொன்னார், நான் சொல்லல. நான் டீ விற்கிற ஒரு தொழிலாளியுடைய பையன் தானே, அவர் தான் சொன்னார், நான் சொல்ல. அவர் தேர்தலுக்கு அவர் இப்படித்தான் பிரச்சாரமே பண்ணார். அதனால் seeman உடனே அவரை வந்து சங்கி சங்கின்னு சொல்கிறது ஏற்புடையது அல்ல. என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, இந்த பார்ப்பான் அப்படிங்கிற அந்த வார்த்தை எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சின்ன ஒரு முரண்பாடு, அவ்வளோதான். அவனுங்க என்னைக்கு வேலை செய்ய மாட்டானுங்க, நம்மளே தான் வேலை வாங்குவானுங்க, அதை வேடிக்கை பார்ப்பானுங்க. இவனுக்கு கற்றல் கற்பித்தல் ஓதுதல் இதுதான் இவனுக்கு வேலை. மனு தர்மத்தில் பாப்பான் கற்பழிச்சாலும் குற்றம் கிடையாது, கொலை பண்ணாலும் குற்றம் கிடையாது, அதை யாரும் கண்டிக்கக்கூடாது, அவனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாதுன்னு இருக்குது மனு தர்மத்தில். இதை இப்போ இதையெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? பாப்பானை முதல்ல பாப்பாங்கிறவனே வந்தேறி தான். இந்த தமிழ்நாட்டுக்குன்னு இல்லை, இந்தியாவுக்குள்ளேயே அவன் வந்தேறி தான். அவனுக்கு இந்தியாவுக்கு சம்மந்தமே கிடையாது. அவன் உங்களுக்கே தெரியும், ஆரியர்கள்லாம் கைபர் போலோன் களவாய் வழியாக இந்தியாவுக்குள்ளே வந்தாங்கன்னு நீங்களும் படிச்சிருப்பீங்க. நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியுங்கிறது இல்லை, நீங்களும் படிச்சிருப்பீங்க. அது மாதிரி திராவிடம் வந்து ஆந்திராவிலிருந்து இங்கே உள்ள நுழைஞ்சிச்சு, ஓங்கோலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துருச்சு. இப்போ ஆரியம் இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சது, திராவிடம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கு, பக்கத்து மாநிலத்திலிருந்து வந்திருக்குது, அவ்வளோதான். ஆனால் நம்ம முதல் டேஞ்சராக பார்க்க வேண்டியது திராவிடத்தை தான். திராவிடத்தை நம்ம அழிச்சிட்டா நமக்கு எல்லா பிரச்சனையும் தீந்துன்னு அர்த்தம் இல்லை, பாதி தீந்துரும், இன்னும் கொஞ்சம் பிரச்சனையை ஆறிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். அதனால் அண்ணன் seeman வந்து அந்த மேடையில் பேசணும் தப்பு இல்லை. இந்த ஒரு வார்த்தையில் மட்டும் எனக்கு சில முரண்பாடுகள் உண்டு. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தயவு செய்து பதிவு செய்யுங்க. நானும் பார்க்குறேன், யார் யார் எத்தனை ஆதரவு எவ்வளோ வருதுங்கிறதையும் நான் பார்க்குறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திக்கலாம்.